ஒரு நாள் நைட்டு மலை மேல இருக்க கோவில்ல ஸ்டே பண்ணுங்க ப்ரோ, பண்ணிடுவோம்.
மலை மேலே இருக்க கோயில்னா கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருக்கும் போல். சரி நம்ம தங்குவோம், வாங்க போகலாம்.
அப்புறம் நானும் கிளம்பி எல்லாமே பேக் பண்ணி எடுத்துட்டு போக ஆரம்பிச்சேன்.
அக்கா நான் போன வீடியோ எடுக்க வரேன்றாங்க, ஆனால் இப்போ இந்த டாஸ்க் கூப்பிட்டா வர மாட்றாங்க.
ஆ, காட்டுக்குள்ள கூட்டு போறேன்.
வாங்க மலைக்கு போகலாம் சொன்னால் வர மாட்றாங்க. நீங்கள் தான் கேட்டுனே இருப்பீங்க. வீடு
காட்டுக்குள்ளேயே கூட்டு போவீங்க அதுக்கு?
காட்டுக்குள்ளே இல்லை, மலை மேலே,
அதான் அது காடு இல்லையாப்பா?
மலை மேலே இருக்கிற கோயிலில் தான் தங்க போகிறோம்.
பெட்ரோலை போட்டுட்டு போற வழியிலேயே சிறுவாபுரி கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
நம்ம முருகர் கோயில் வந்தோம். கரெக்டாக டைமே எட்டரை ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டாக வந்து கரெக்டாக சாமியை பார்த்துட்டோம். சாமியை பார்த்துட்டோம், கோயில் உள்ளே போய் பார்த்துட்டோம். எப்பவுமே வாசலில் நின்று போயிடுவோம். இந்த வாட்டி கோயில் உள்ளே போயிட்டு அவர்கிட்டே போய் பட்டா வச்சுட்டோம். அது செம்ம ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம டாஸ்க்கு டாஸ்க்கை முடிக்கிறோசம் போவோம், போகலாம். அதில் என்ன ஒன்று ஹைலைட்னா, அந்த டைமிங்க்கு நாங்கள் வரும்போது கரெக்டாக ஆர்த்தி எடுத்தாங்க. அந்த டைமிங்க்கு நாங்கள் உள்ளே போனோம். எல்லாம் ரெண்டே செகண்டில் நடந்தது. அது செம்மையாயிடுச்சு. உடம்பே சிலுத்துச்சு. ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதுவாகிட்டேன், ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஆகிட்டேன். இது போகலாம்.
அப்புறம் நாங்களாம் ஒரு அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு இடத்துல போயிட்டு டிஃபனை வாங்கிட்டோம்.
ஆந்திராக்கே வந்துட்டோம். நம்ம தங்க வேண்டிய கோயில் ஆந்திரால தான் இருக்குது.
சப்பாத்தியா? பரோட்டா எப்படி தான்?
கோயிலில் போய் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு தண்ணி பாட்டிலாம் வாங்கிட்டோம். இப்போ கொசுவத்தி தைலம்லாம் வாங்கிட்டு போனோம். ஏன்னா பயங்கரமாக கோல்டு எனக்கு. தைலம் தேய்ச்சா நானும் பேச முடியும் உங்ககிட்ட. சும்மா போகலாம். இங்கேருந்து ரொம்ப இங்கேருந்து நம்ம போனோம். இப்போயே பார்த்தீங்கன்னா மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு இந்த கோயிலில் நைட்டு ஃபுல்லாக தங்குறது கரெக்டாக இருக்கும். இது பொறுத்து இருந்தாலும் ஒரு பத்து பத்தரை ஆயிடும் போல். அங்கே பொறுத்து மலை மேலே ஏறத்துக்கு இருந்தாலும் ஒரு கால் ஹவர், ஆனால் பதினொன்று ஆயிடும் போல். நம்ம போகலாம் இங்கேருந்து, வாங்க போகலாம். ரேட்டை கொடுத்துரு, இதை கொடுத்துருவோம், பத்து வீட்டு கொடுத்துருவோம். தைலம் தான் கொடுத்துருவோம்.
எவ்வளோம்மா? எவ்வளோ?
அஞ்சு ரூபா தைலம், பத்தா தைலம். கொசுவத்தி பத்தி பிட்டி தைலம் வாங்கிட்டோம். தைலம் வந்து செம்ம கோல்டு இருக்குது. தைலம் தேய்ச்சாதான் பேசவே முடியும். அந்த அளவு செம்ம குளிராக இருக்குது, பயங்கரமான குளிர், நடுங்குது உடம்பு. அப்படியே நான் சொன்னேன் கேமரா பண்ணிட்டேன், ஜெர்க்கின் எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். இல்லையா வெயில் காலம் குளிராதுன்னா. நான் வர வழியில சிறான குளிர், காதுக்கு தான் சில்லுன்னு ஆயிடுச்சு, மூஞ்சி தான் செம்ம சில்லுன்னு ஆயிடுச்சு, செம்மையா குளிருது. நம்ம போய் மலை மலை வேற தூங்க போறோமா, இன்னும் குளிரோன்னு நினைக்கிறேன். போலாம் வாங்க, போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கே பயமா இருக்கு, பயங்கரமா இருக்கு, செம்ம இருட்டாவும் இருக்கு. நாங்கள் மட்டும் தான் வண்டியில போயிட்டு இருக்கோமா. பின்னாடி திரும்பி பார்த்தாலே செம்ம இருட்டா பயமா இருக்கு. ஒரு வீடியோவில் ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்.
நம்ம இங்கே இருக்க ஒரு மலை மேலே கோயிலில் தான் போயிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக தங்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, அது வருஷம் தான் ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ண போகிறோம். இந்த ரோடு உள்ள போட்டு செம்ம பயமாக, செம்ம அட்வென்ச்சராக, செம்ம இருட்டாக இருக்கும். இப்போ நம்ம கோயில் உள்ள போவோம். டைம் பார்த்தீங்கன்னா மணி இப்பயே பத்தாயிடுச்சு. நம்ம இங்கேருந்து போய் மலை மேலாம் ஏற்றி இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகிடும். நம்ம சாப்பாடெலாம் வாங்கிட்டோம். மேலே போயிட்டு சாப்பிட்டு அந்த இடத்துல தூங்குவோம். ஆனால் அங்கே வந்து ரொம்ப ஆபத்தானதெல்லாம் இருக்குது. ஏன்னா மலை மேலே பாம்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, தேள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, கரடி வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம போயிட்டு ஸ்டே பண்ணுவோம். எல்லா கடவுள் கிட்ட தான் இருக்குது. அவர் நம்மளை பார்த்து பாருன்னு நினைக்கிறேன். நம்ம போகலாம் வாங்க. கோயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக புத்து கோயில் போல். ரோடே செம்ம அமைதியாக இருக்குது. பத்து மணிக்கு தான் ஆகுது. ஆனால் யாருமே இல்லை ரோட்டில், யாருமே இல்லை போல ரோட்லேயே. இந்த ஊரே காலி பண்ணிட்டு போன மாரி இருக்கு. ஊரில் யாருமே இல்லாத மாரி இருக்கு. ஒரு காளி கோயில் போல். கோயிலே பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் நம்ம இங்கே போக போகிறதில்ல, போகலாம். ஓ தாத்தா, நான் இது மேலே முருகர் கோயில் ஒன்று இருக்குல்ல, நான் போகலாம்.
ஆமாம்.
இப்போ போகலாமா?
இப்போ எதுக்கு போகிறீங்க? ஐயர் இருக்க மாட்டாரா?
இல்லை சாமி பிரதரு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறாங்க.
ஐயர் ஆ ரேடு வரும், போலீஸ் ரேடு வரும்.
போலீஸ் நைட்டு வருமா?
ஆமாம், மாட்டிங்கன்னா பேஜார். எதுக்கு வந்தீங்க? ஒரு சின் ஆ
இந்த வீடியோ கோசம் தான், வீடியோ கோசம் தான்.
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
அப்படியா?
டக்குன்னு வரோம், சொல்ல முடியாது.
இல்லை இப்போது
ரெண்டு ட்ரிப்பு வருவாங்க, புரியுதா?
மேலே வருவாங்களா?
ஆ மேலே ஆள் தெரிஞ்சு தெரிஞ்ச சத்தம் கிட்டம் கேட்டுனாக்கா வந்து பிடிச்சிட்டாங்களா, அப்போ என்ன செய்வீங்க? ஆ நீங்கள் வீடு எடுக்க வர்றீங்க, அது அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம். அப்படியா?
ஆ இருந்தால் காலையில் விடிஞ்ச பிறகு ஒன்று எடுத்துங்க, அதான் நல்லது.
இல்லை
அது நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க, அது பிரச்சனை இல்லை. நான் இந்த கோயிலில் இருக்கிறேன்.
எந்த கோயிலில் இருக்கீங்க?
அது செஞ்ச அந்த கோயிலில் இருக்கிறோம்.
அப்படியா? அங்கே தான் தூங்குவீங்களா?
ஆ இப்போ ஆ
அங்கே தான் தூங்குவீங்களா? அங்கே தான் தூங்கு இல்லை, நாங்கள் நைட்டு கோயில் தங்கணும் நாங்கள் நைட்டுக்கு.
கோயிலில் எங்கேயும் தங்க விட மாட்டாங்க.
அப்படியா?
பக்தர் வந்தால் கூட எங்கேயும் தங்கக்கூடாது. கஷ்டம். இங்கே எத்தனை பேர் இறந்து போயிட்டுருக்காங்க.
எங்கே?
டூரிஸ்ட்டுங்க வர்றது, பசங்க இட்டுன்னு வர்றது, ஊசி கீசி போட்டு கொண்டு பகையினால உனக்கு உனக்கு விருதம்னாக்கா இட்டுன்னு வர்றது, ஃப்ரெண்டு மாதிரியா பண்ணிடுறது.
ஆ அப்படியா?
அதனால தான் அது வந்து ஸ்டிக்காக இருக்குது.
இப்போ நான்
முன்னெல்லாம் தங்கின்னு இருப்பாங்க. இப்போ தங்கணுன்னாக்கா பத்து பேர் இருபது பேர் ஃபேமிலியோடு வராங்க பார்த்தியா, அவங்கள தங்க விடுவாங்க.
ம்
ஒன்றா இந்த சத்திரம் இருக்குல்ல, அதில் ஒன்றா படுத்துக்கணும்.
ஆமாம். இந்த கோயிலில் போய் படுக்கலான்னு சொல்லிட்டு போய் கேட்டேன் ஒருத்தர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நைட்டில் அலோவ் பண்ண மாட்டோம், இங்கெல்லாம் படுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் என்ன தெரியல, நம்ம இங்கேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். மணி பத்தரை ஆயிடுச்சு. நம்ம மேலே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். பார்த்துட்டு அங்கே தூங்க முடியுமான்னு தெரில. அங்கே மேலே போய் பார்த்துட்டு தூங்க முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வருவோம். வாங்க போகலாம். இடமே சவுண்டே பயங்கரமாக இருக்குது. சென்சார் நினைக்கிறேன். சவுக்கில் வேறு கத்திட்டே இருக்கு. மேலே போகிறதுக்கு செம்ம இதுவாக இருக்குது. கொஞ்சம் நேரம் வந்து மூச்சு வாங்குது பயங்கரமா.
கஷ்டப்பட்டு மலை மேலே ஏறி வந்துட்டோம். முருகர் கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம இங்கே தான் பிரியாணி சாரி இங்கே தான் நம்ம சாப்பிட்டு நைட்டு தூங்க போகிறோம். ஒரு நாள் ஃபுல்லாக தான் ஸ்டே பண்ண போகிறோம். யாருமே இல்லை. முருகர் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம தூங்குவோம். செம்மையாக மூச்சு வாங்குது. மேலே ஏறி வந்ததுக்கு நம்ம சாப்பிட்டு நம்ம தூக்கத்தை போடுவோம். வாங்க. கோயில் பூட்டிகிட்ருக்கு. இருந்தாலும் நம்ம காலையில் தான் பார்க்க முடியும் சாமியை. இங்கேயும் பார்த்தா பார்த்தீங்களா, குட்டி குட்டி லைட் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சுற்றி எப்படி இது பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம் மேலே. மலை மேலே இருக்கும் காலையில் காட்டுற அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு இங்கேயே படுப்போம். வாங்க. செம்மையாக பசிக்குது. அவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்தோம்ல. சப்பாத்தி தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன் நான்வெஜ் சாப்பிடாது, வெஜ்ஜு தான் வாங்கிட்டு வந்தேன். வித்தியாசமான சவுண்ட்லாம் கேட்குதுங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. படுத்து தூ படுத்து தூங்க வேண்டியதுதான். ஆனால் செம்ம பயமாக இருக்குது இந்த இடம் இருக்கிறது. ஓரமாக போட்டுடலாம். தல்காணி பேகு தான். ஆனால் இங்கே படுக்கிறது மேட்ரே இல்லைங்க. படுத்து தூங்குறது பயம்லாம் இல்லை, கோயில் தானே, பயம் இல்லை. ஆனால் எங்கேயாச்சும் பாம்பு வந்துடுமோ, இல்லை வேறு எதனா வந்து பூச்சி கீச்சி வந்து கச்சிச்சிடும், அதான் பயமாக இருக்குது. நல்லா பெட்ஷீட்லாம் பேக் பண்ணி நல்லா தூங்கணும். நம்ம இங்கே தூங்குவோம். அங்கிள் கூட இருப்பார். பாய், குட் நைட். ஆனால் குளிருங்க செம்மையாக. காலையிலனா ஆக போகுதுன்னு தெரில, நைட்டுனா ஆக போகுதுன்னு தெரில, பயமாக இருக்குது. நம்ம தூங்குவோம் வாங்க.
Two hours later.
மணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிடுச்சு. செம்மையாக குளிருதுங்க, பயங்கரமாக குளிருது. தூக்கமே வர மாட்டேங்குது. ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. தூங்கினேன் ஒரு ஒன் ஹவர் நல்லா தூங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு சவுண்டு ஒன்று கேட்டது. என்ன சவுண்டுனே தெரில. அது சல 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 சவுண்டு கேட்டது. அது தூக்கமே தெளிஞ்சிடுச்சு. பிரண்டு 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 படுத்துட்டு இருக்கேன், தூக்கமே வரல. மணி இப்போ ரெண்டாவது, இன்னும் ஒரு விடியறதுக்கு மூணு ஹவர் தான் இருக்குது. நம்ம நல்லா தூங்குவோம், ட்ரை பண்ணுவோம் தூங்குறதுக்கு. ஆனால் ஒரு சில பயமாக இருக்குது, ஏதாவது பாம்பு வந்துடுமோ, இல்லை வேறு என்ன வந்துடுமோ.
சொல்லிட்டு நம்மளும் டாஸ்கில் இறங்கிட்டோம். டாஸ்க்கை முடிக்கணும்ல. Good night. மணி மூணாவது. எப்படி இருட்டாகுது, எவ்வளோ இருட்டு, சுத்தமாக லைட்டு கூட இல்லை. ஏன்னா வந்தால் கூட தெரியாது போல். கண்ணு எல்லாம் வீங்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு ஹவர் தான் இருக்குது விடியறதுக்கு. நான் ஃபோன் ஃப்ளாஷ் லைட் வச்சு வரேன். லைட் ஆஃப் பண்ணோன்னு வச்சுங்களேன் சுத்தமாக எதுவுமே தெரியாது. லைட் இல்லைன்னா அவ்வளோதான். நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்கிட்டு இருக்கேன். பயமாக இந்த சைட்லேயும் லைட்டு தெரியலையா, இந்த சைட்லேயும் மலை, இந்த சைட்லேயும் மலை, அந்த சைட்லேயும் மலை, சுற்றி நடுவில் இருக்கமா ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளான தூக்கம் வரல. ஒரு மாதிரி ஃப்ரீயாக தூங்க முடியல. அதுவும் இல்லாமல் பயங்கரமாக குளிருது இங்கே, செம்மையாக குளிருது. அதுதான் தாங்க முடியல, குளிர் தாங்க முடியல. பெட்ஷீட்லாம் எடுத்துன்னு வந்துருக்கோம், அப்பயும் குளிருது. சரி நம்ம தூங்கிட்டு காலையில் இன்னும் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் சாரி மூணு ஹவரில் விடிஞ்சிடும். நம்ம அப்புறமா டாஸ்க்கை முடிப்போம். அது அது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். டாஸ்க்கை முடிப்போம், வெயிட் பண்ணி. கொசு வராதுன்னு நினச்சோம், ஆனால் கொசு செம்மையாக கடிக்குது. கொசு பயங்கரமாக கடிக்குது. மலை மேலே ட்ராவல் பண்ணி வராதுன்னு நினச்சோம் கொசு, ஆனால் வருது. ஒரு வழியாக வெற்றிகரமாக தூங்கி முடிச்சாச்சு. வியூ பயங்கரமாக இங்கேருந்து பார்க்குறது செம்மையாக இருக்குது வியூ. இந்த இடம் வியூ பாருங்கள் எப்படி இருக்கு, வாங்க காட்டுறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த இடமே. அப்படியே மாதிரி பச்சை பசையில் எல்லாமே நல்லா இருக்கு. என் கோயில் பின்னாடி போகலாம் வாங்க. செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா வியூ இங்கேருந்து பார்க்குறதுக்கு. சன்லைட் பாருங்க, காலையில் வந்துட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக பனி மூட்டமாக இந்த மாதிரி தெரியுதா அவங்களுக்கு. செம்மையாக இருக்குது பச்சை பசேல்னு. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த கோயிலில் தான் ஸ்டே பண்ணோமே நைட்டு. இந்த கோயிலில் தான் நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணோம். அப்படியே இந்த சைடில் ஒரு மலை இருக்கும், இந்த பாருங்க எவ்வளோ பெரிய மலை பார்த்தீங்களா? இந்த சைடில் ஒரு மலை, இந்த சைட்லேயும் மலை இருக்குது. நைட்டே இங்கே வரலாம்னு நினச்சோம். கொஞ்சம் கல் பாறைலாம் இருக்கா, சரி நைட்டில் சுத்தமாக இருட்டில் எதுவுமே தெரியாது சொல்லிட்டு வரல, காலையில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சிவன் இது. வாசலே பயங்கர வாசலே பயங்கரமாக இருக்குது. சிவனை அப்படியே இது பண்ணிட்டு இருக்காங்க, அப்படியே விட்டுருக்காங்க பூஜை பண்ணாமல். அவரை சுற்றி எதுவுமே நெய் பாட்டிலாம் இங்கே தூக்கி போட்டுருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் பராமரிச்சிடலாம், அப்படியே விட்டுட்டு இருக்காங்க சிவனை. இதோட இந்த வீடியோ முடியுது. ஒரு நாள் ஃபுல்லாக மலை மேலே இருக்க கோவிலில் தூங்கியாச்சு. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஒரு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.